வீட்டுக்குள் இருந்து கேட்ட குழந்தைகளின் அலறல் சத்தம், வெளியே பூட்டு போட்டு பூட்டப்பட்டிருந்த கதவு. உடனே போலீசாருக்கு ஃபோன் செய்த அக்கம் பக்கத்தினர் திறந்து உள்ளே சென்று பார்த்ததும் அதிர்ச்சி. சென்னை கொரட்டூரில் நடந்த பரபரப்பான சம்பவத்தை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். சென்னை கொரட்டூர் சிவலிங்கபுரத்தை சேர்ந்தவர் தான் சுரேஷ். இவருடைய மனைவிதான் ஷியாமலா தேவி. இந்த தம்பதியினருக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளனர். சுரேஷ் அந்த பகுதியில் மளிகை கடை நடத்தி வந்தார். அதில் அவருக்கு போதிய வருமானம் கிடைக்காததால் கடையை மூடிவிட்டார். இதனால் குடும்ப செலவுக்காக அவருடைய மனைவியான ஷியாமலா தேவி தான் அருகிலுள்ள ஒரு இ சேவை மையத்தில் வேலைக்கு சென்று வந்தார். இந்த சூழலில்தான் ஷியாமலா தேவிக்கும் அவருடைய கணவரான சுரேஷுக்கும் இடையே அடிக்கடி சண்டையும் ஏற்பட்டு வந்தது. நேற்று இரவு வழக்கம் போல அனைவருமே சாப்பிட்டு விட்டு தூங்கினர். இந்நிலையில்தான் நேற்று காலை ஐந்து மணி அளவில் தம்பதிகளுக்குள் மீண்டும் தகராறு ஏற்பட்டது. வாக்குவாதம் முற்றிய நிலையில் ஆத்திரமடைந்த சுரேஷ் ஷியாமலா தேவியை படுக்கை அறைக்கு அழைத்துச் சென்றார். அங்கு காய்கறி வெட்ட பயன்படுத்தக்கூடிய கத்தியை எடுத்து அவருடைய கத் கழுத்தில் ஓங்கி குத்தியுள்ளார். இதில் இரத்தம் பீறிட்டது. அலறி துடித்துள்ளார். பின்னர் கழுத்தை அறுத்தும் கொலை செய்துள்ளார். சிறிது நேரத்திலேயே ஐயையோ, என் மனைவியை நான் இப்படி செய்துவிட்டேன் என அதிர்ச்சியில் ஷியாமலா தேவியின் உடல் அருகிலேயே அமர்ந்து கதறியுள்ளார். பின்னர் கத்தியை அங்கேயே வைத்துவிட்டு கதவையும் வெளிப்புறமாக பூட்டிவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றார். சிறிது நேரத்திலேயே மற்றொரு அறையில் தூங்கிக் கொண்டிருந்த மகன்கள் எழுந்து அம்மாவுடைய படுக்கை அறைக்கு சென்றுள்ளனர். அப்போதுதான் இரத்த வெள்ளத்தில் ஷியாமலா தேவி கிடந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்து சத்தம் போட்டுள்ளனர். பின்னர் கதவை திறக்க முயன்றபோது வெளிப்புறமாக பூட்டியிருந்தது. இதனால் கதவை வேகமாக தட்டிய போது அக்கம் பக்கத்தினர் விரைந்து வந்து கதவை திறந்து கதவை திறக்க முடியாததால் கொரட்டூர் போலீசாருக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு வந்த இன்ஸ்பெக்டரான ரமேஷ் தலைமையிலான போலீசார் உள்ளே சென்று இறந்து கிடந்த ஷியாமலாதேவியின் சடலத்தை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் ஷியாமலாதேவியின் கணவரான சுரேஷை போலீசார்கள் தேடினர். அவர் கொரட்டூர் ஏரிக்கரை பகுதியில் மது அருந்தி கொண்டிருக்கும் தகவல் கொரட்டூர் போலீசாருக்கு கிடைத்தது. உடனடியாக அங்கு சென்று அவரை பிடித்து காவல் நிலையத்திற்கு போலீசார் அழைத்து வந்தனர். விசாரணையில் மனைவியான ஷியாமலாதேவி வேலைக்கு சென்ற பிறகு அவருடைய நடவடிக்கைகளில் மாற்றம் தெரிந்தது. இது தொடர்பாக அவரிடம் கேட்டபோது எங்களுக்குள் தகராறு ஏற்பட்டது. அதனால் ஆத்திரத்தில் ஷியாமலாதேவியின் தொண்டையில் கத்தியால் குத்தி கொண்டு செய்து கொலை செய்துவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டேன் என சுரேஷ் போலீசாரிடம் தெரிவித்ததாக கொரட்டூர் போலீசார் கூறியுள்ளனர். இதையடுத்து மனைவியை கொலை செய்த குற்றத்திற்காக சுரேஷை போலீசார் கைது செய்து சிறையிலும் அடைத்துள்ளனர். அவர்களின் இரண்டு குழந்தைகளும் அம்மாவும் அப்பாவும் இல்லாமல் கதறி அழுதும் காட்சி காண்பவர்களையே கண்கலங்க வைத்தது. இது குறித்து கொரட்டூர் போலீசார் கூறுகையில், கொலை செய்யப்பட்ட ஷியாமலாதேவி இ சேவை மையத்தில் அனைவரிடமும் அன்பாக பழகி வந்துள்ளார். இது அவருடைய கணவரான சுரேஷுக்கு பிடிக்கவில்லை. அவர் மீது அவர் சந்தேகம் பட்டுள்ளார். அதனால் ஏற்பட்ட தகராறில்தான் இந்த கொலை நடந்திருப்பது எங்களுடைய முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. தொடர்ந்து நாங்கள் விசாரித்து வருகிறோம் எனவும் போலீசார் தரப்பில் இருந்தும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.